ஹாய், ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எங்கே மீன் வாங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதிரிக்குப்பன்ற ஒரு ஏரியாவில் தான் வந்து மீன் வாங்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக எங்கள் தெருவில் வந்து மீன் விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரவே இல்லை. ஸோ அதனால் நம்ம ரோட்டுக்கு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கினது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடி மீன் வச்சுருக்காங்க. இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீன்லாம் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் பசங்க மட்டும்தான் வந்திருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து வரல. ஸோ அதனால் இந்த வாட்டி எனக்கு பிடிச்ச மீனாக எடுத்து சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன மீன் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். காரப்பொடி இருக்கும். அப்புறம் இந்த கவலைன்னு சொல்லுவாங்க, அது மத்தின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கவலையும் மத்தியும் ஒன்றான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சங்கரா, மீடியம் சைஸ் சங்கரா தான் இது. சங்கரா இருக்குது, கொடுவா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வஞ்சரம்னு வச்சுருக்காங்க. ஆனால் அது எனக்கு வஞ்சரமானே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாறை, ஷீலா இது தான் இருக்குது. சங்கரா வந்து ஒரு 300 ரூவா சொன்னாங்க. கொடுவா வந்து ஒரு 400 ரூவா சொன்னாங்க. ஷீலா வந்து 300 ரூவா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாறையும் இருக்குது. சின்ன பொட்டியில் சின்ன சின்ன மீனை வந்து பார்த்திங்கன்னா சங்கரா ரொம்ப சின்னதாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவலை மீன் இருக்குது. இந்த மஞ்சப்பாறையே குட்டி சைஸில் இருக்கும், அது வந்து வச்சுருக்காங்க சின்ன சின்ன மீனாக. எறா வந்து பார்த்திங்கன்னா கவரில் போட்டு வச்சுருக்காங்க. கனவா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து காலியாச்சு, மொத்தமாக வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. ஷீலா வந்து 300 ரூவாய்க்கு சொன்னாலும் 200 ரூவாய்க்கே போட்டு தந்தாங்க ஒரு கிலோவுக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. இதில் வந்து நடுவில் மட்டும்தான் முள் இருக்கும், சைடில் முள் இருக்காது. நெக்ஸ்ட் டைம் வந்தாக்கா இந்த ஷீலா, கொடுவா எல்லாமே சமைச்சு பார்க்கணுன்ட்டு இருக்கேன். கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எடையாட்டம் போட்டு விற்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கூறு தான் வச்சு விற்பாங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து எடையாக வச்சு விற்கிறாங்க. அப்படியே அடுத்த பஸ் ஸ்டாப் கூத்துப்பாக்கத்துக்கு போனீங்கன்னா எல்லாமே கூறு கட்டி தான் வச்சுருப்பாங்க. பெரிய கூடையில் இந்த மீன் இல்லாமல் வந்து காணாங்கத்தையும் வச்சுருந்தாங்க. ஒரு பையன் ஷீலா 100 ரூபாய்க்கு கேட்டிருந்தான், அவனுக்கு கொடுத்த மீன் தான் இது. நான் வந்து பார்த்திங்கன்னா சங்கராவும் கவலையும் தான் வாங்கினேன். அதுதான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே க்ளீன் பண்ணுறதுக்குனா ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா வாங்குவாங்க. அரை கிலோனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா வாங்குவாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவலை மீனே வந்து பார்த்திங்கன்னா எண்ணி எண்ணி பார்த்து பார்த்து போடுறாங்க. நீங்கள் இதுவே ஆனால் கூத்து பக்கத்துலலாம் போனீங்கன்னா அப்படியே ஒரு கவரை நம்ம எடுத்து நீட்டினா போதும், அப்படியே அப்படியே கையால் அள்ளி அள்ளி போடுவாங்க 50 ரூபாய்க்கே. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓட்டியில் வந்து மீன் வாங்கி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறவங்களே க்ளீன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. க்ளீனிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து காசு வாங்க மாட்டாங்க. ஒரு சில இடத்துல தனியாக ஆள் வச்சுருந்தாங்கன்னா காசு வாங்குவாங்க. ஸோ இந்த குண்டானில் வச்சுருக்காங்களே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கனவா. அது ஒருத்தவங்களே தான் எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க. இது தொக்குலாம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். சரி, ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கலாம். பாய்.